அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இந்த ரெண்டு தேர்வுலையும் கேட்ட ஹிஸ்ட்ரி கொஸ்டினை பற்றி தான் பற்றி அனலைஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். ஹிஸ்ட்ரி எப்படி படிக்கலாம், எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு. எஸ்ஐ தேர்வு அப்படின்றது நீங்கள் ஒரு எஸ்ஐ போஸ்டிங் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் சாதாரணமாக டிஎன்பிஎஸ்சியில் இருக்கிற குரூப் ஃபோரோ அந்த கேட்டகரியில் இருக்கிற போஸ்டிங் போ போக போகிறது கிடையாது. ஓகேவா? ஸோ இது என்ன அப்படின்னா நீங்கள் இன்டெலிஜென்ஸாக இருக்கீங்களா, உங்கள் நுண்ணறிவில் ரொம்ப தெளிவாக இருக்கீங்களா அப்படின்றத வச்சு தான் உங்களுக்கு எல்லா கேள்வியுமே கேட்குறாங்க. மேலோட்டமாக பார்க்கும்போது எஸ்ஐ தேர்வில் கேட்கக்கூடிய கேள்விகள் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நிச்சயமாக ஈஸியான கேள்விகள் கிடையாது. எல்லாமே நீங்கள் யோசித்து அதை தெளிவான மைண்டோட அந்த நுண்ணறிவு திறனோட போடுற கொஸ்டினாக மட்டும்தான் இருக்கும். ஓகேவா? ஸோ அதுக்கு பற்றி தான் முழுசாக பேச போகிறோம். முழுசாக வீடியோ பாருங்கள். அண்டு நம்ம EXCEL ACADEMY சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்டு நம்மளோட Instagram page T N P S C T N U S R B aspirant அந்த பேஜையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக எஸ்ஐ தேர்வில் வெற்றி பெறுவதற்கு நிறைய தகவல்களை கொடுத்துட்டே இருப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மொத்தமாக பத்து கேள்விகள் கேட்டிருக்காங்க வரலாறு பாடத்தில். ஓகேவா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மொத்தமாக பத்து ஹிஸ்ட்ரி கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. இதில் மூணு பாக்ஸ் கொஷின், மொத்தமாக மூணு பாக்ஸ் கொஷின் இருக்குது. மீதி எல்லா கேள்விகளுமே புக்கு உள்ளேருந்து தான் எடுத்திருக்காங்க. ஆனால் என்ன விஷயம் அப்படின்னா மற்ற சப்ஜெக்ட்லாம் நீங்கள் பார்க்கும்போது டைரெக்டான கேள்விகள் இருக்கும். ஓகேவா? ஸோ ஒரு லைன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த லைனில் இருக்கிற ஒரு கேள்வி அப்படியே டைரெக்டாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் டைரெக்டான கேள்விகள் எதுவுமே கிடையாது, இந்த மூணு பாக்ஸ் கேள்விகளை தவிர. மற்ற எல்லா கேள்விகளுமே புக்கு உள்ளேருந்து நீங்கள் புரிஞ்சு ஒரு பேரா இருக்குது அப்படின்னா அதை எப்படி புரிஞ்சிருக்கீங்க அப்படின்றத பொறுத்து தான் உங்களால் அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண முடியும். முழுசாக வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக இது எல்லாமே தெரியும். ஓகேவா? அண்ட் இன்னொரு விஷயம், வரலாறு படிக்கும்போது நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இதுதான் சிலபஸ், இதை படிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் பல முறை ஸ்டார்டிங்லேருந்தே நான் சொல்லிகிட்டு இருக்கேன் நம்ம TNUSRB மாணவர்களுக்கு, நம்மளோட மாணவர்களுக்கு, ஓகேவா? ஸோ நம்மளை ஃபாலோ பண்ணுற மாணவர்களுக்காக மட்டும் நான் சொல்கிறேன். ஓகேவா? ஸோ மற்ற யார் பார்த்தாலும் ஓகே, உங்களுக்கு பிடிச்சா எடுத்துக்கோங்க, பிடிக்கல அப்படின்னா அது நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா இல்லை. ஆனால் நம்மளோட EXCEL ACADEMY ஸ்டூடெண்ட்ஸும் நம்மளை ஃபாலோ பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நான் சொல்கிறேன், ஹிஸ்ட்ரி இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சிலபஸ் அப்படின்னு ஒன்று கிடையாது. ஓகேவா? இதுதான் சிலபஸ், இதை மட்டும் படிங்க அப்படின்னு யாராவது சொன்னாங்க அப்படின்னா தயவு செஞ்சு நம்பாதீங்க. ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் சிலபஸ் ஒன்று கிடையாது. நீங்கள் ஏ டு Z ஓகேவா எல்லாமே படிச்சு ஆகணும். ஆறாவதுலேருந்து பன்னிரெண்டாவது வரைக்கும், ஓகேவா, ஆறாவதுலேருந்து பன்னிரெண்டாவது வரைக்கும் எல்லாமே பார்த்தாகணும். ஓகேவா? எல்லா நாலேஜும் உங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் அந்த பத்து கேள்விக்கும் ஆன்சர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ ஒவ்வொரு எக்ஸாம்லையும் ஒவ்வொரு இடத்துலேருந்து கேட்டிருக்காங்க. நம்ம ரெண்டு கொஸ்டினுமே அனலைஸ் பண்ண போகிறோம். முழுசாக பாருங்கள். இந்த ஆஃப் அன் ஹவர் கண்டிப்பாக உங்களுக்கு ஹிஸ்ட்ரியில் பத்து கேள்விகள் எடுக்கிறதுக்கு நிச்சயமாக உதவி புரியும். ஓகேவா? முழுசாக வீடியோ பாருங்கள். கேள்வித்தாள்களை போயிடலாம். ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முதல் கேள்வி என்ன அப்படின்னா நாலாவது கொஸ்டின் பாருங்கள். ஒரு பொறுத்துக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஓகேவா? வேலூர் புரட்சி, கோல் கிளர்ச்சி, பெருங்கலகம், கருநீல கிளர்ச்சி அப்படிலாம் கொடுத்துருக்காங்க. இது எந்த புத்தகத்துலேருந்து எடுத்தாங்க அப்படின்னா டென்த்து புக்கில், டென்த்து ஹிஸ்ட்ரி. ஓகேவா? ஸோ அதில் ஏழாவது லெசன், ஏழாவது லெசன் காலனி ஆதிக்கத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும் அப்படின்னு ஒரு லெசன் இருக்குது. ஓகேவா? ஸோ பொறுத்துக்க பொறுத்த வரைக்கும் எல்லா பொறுத்துக்குமே டைரக்ட் கொஸ்டினே கிடையாதுப்பா. ஓகேவா? ஸோ ஒரு பாடம் இருக்குது அப்படின்னா ஒரு டென்த்தில் இப்போ ஏழாவது லெசனே வச்சுக்கோங்க. இதில் பாடம் இருக்குது அப்படின்னா இரண்டாவது பேஜ்லேருந்து ஒன்று எடுத்திருக்காங்க, மூன்றாவது பேஜ்லேருந்து ஒன்று எடுத்திருக்காங்க, அடுத்த பேஜ்லேருந்து ஒன்று எடுத்திருக்காங்க. பொறுத்துக்க பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் கேட்ட எல்லா கொஸ்டினுமே உங்களுக்கு ஒரே இடத்துலேருந்து எடுக்கப்பட்ட கேள்விகள் கிடையாது. ஸோ அங்கங்கே இருந்து ஒவ்வொரு பாயிண்ட்டாக எடுத்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஈஸியாக தான் இருக்கும். ஓகேவா? ஸோ என்ன இப்படி சொல்கிறாங்க, எல்லாமே படிக்கணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயந்துராதீங்க. ஈஸியாக தான் இருக்கும். ஓகேவா? ஸோ உங்களுக்கு நாலேஜ் இருந்தால் இது அதை நீங்கள் அட்டன் பண்ணலாம், அவ்வளோதான். சரியா? ஸோ இந்த கேள்வி பார்த்துட்டோம். டென்த்து ஏழாவது லெசன். சரியா? ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள் எட்டாவது கேள்வி. இந்த எட்டாவது கேள்வி எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா கொஸ்டின் படிக்கிறேன். ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணில் நிகழ்ந்த பாஸ்டன் தேநீர் விருந்து எந்த நாட்டு விடுதலை போருடன் தொடர்புடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா அமெரிக்கா. ஓகேவா? ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னா நைன்த்து. ஓகேவா? நைன்த்து புரட்சிகளின் காலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் இருக்குது. அந்த லெசனில் நூற்றி இருபத்தி ஐந்தாவது பேஜில் இருக்குது. நான் காட்டுறேன், அப்படியே பாருங்கள். இதில் பாருங்கள், பாஸ்டன் தேநீர் விருந்து அப்படின்னு இருக்கா. இது நைன்த்து புரட்சிகளின் களம் அப்படின்ற லெசனில் கொடுத்துருக்காங்க. இது எந்த டாபிக் கீழே வரும் அப்படின்னா அமெரிக்க விடுதலை போர். ஓகேவா? பாருங்கள், ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணில் டிசம்பரில், அது அப்படியே படிச்சிங்க அப்படின்னா இதுலேருந்து கீழே வரைக்கும் உங்களுக்கு அதுதான் இருக்கும். சரியா? அமெரிக்க விடுதலை போருடன் தொடர்பு உடையது. இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டைரெக்டாக எழுதவே முடியாது. டாபிக் மேலே அமெரிக்க விடுதலை போர் அப்படின்னு இருக்கும், அதுக்கு கீழே தான் இது வருது. ஓகேவா? ஸோ இது டைரெக்டாக கொடுக்கக்கூடியது கொடுத்தது கிடையாது. ஓகேவா? ஸோ அதனால தான் நான் முதல்ல சொன்னேன், நீங்கள் ஒரு இன்டெலிஜென்ஸான மைண்டோடு இருக்கீங்க அப்படின்னா மட்டும்தான் எஸ்ஐ தேர்வில் பாஸ் பண்ண முடியும், அதுவும் இந்த ஹிஸ்ட்ரி கேள்விகளை எழுத முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஓகேவா? ஸோ ஒவ்வொரு கேள்வியாக பார்க்கலாம், பின்னாடி எல்லாமே அப்படி தான் இருக்கும், பார்க்கலாம். அடுத்த கேள்வி பாருங்கள், இருபத்தி ஐந்தாவது கேள்வி. ஓகேவா? ஸோ இது பாருங்கள், இதுவும் ஒரு பொறுத்துக்க, இதுவும் டைரெக்டாக எடுத்த கேள்வி கிடையாது. ஸோ அங்கங்கே இருந்து புக்கில் இருந்து பிச்சு பிச்சு அங்கங்கே ஒவ்வொரு இடத்துலேருந்து அப்படியே எடுத்திருக்காங்க. ஓகேவா? ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னா செவன்த்து. ஓகேவா? செவன்த்து ஹிஸ்ட்ரியில் உங்களுக்கு வட இந்திய அரசுகளின் தோற்றம் அப்படின்னு ஒரு லெசன் இருக்குது. அது இல்லாமல் அது பக்கத்தில் டெல்லி சுல்தான்கள் அப்படின்னு அடுத்து ஒரு லெசன் இருக்கும். ஓகேவா? ஸோ ரெண்டு லெசனில் இருந்தும் அங்கங்கே இருந்து அப்படியே எடுத்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அதனால தான் முதல்ல சொன்னேன். ஸோ ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இங்கிருந்து தான் எடுப்பாங்க, இங்கிருந்து தான் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே கிடையாது. அடுத்த கேள்வி போயிடலாம். அடுத்த கேள்வி பாருங்கள், முப்பத்தி இரண்டாவது கேள்வி. திலகரால் தொடங்கப்பட்ட பத்திரிகையின் பெயர் என்ன? ஸோ ஓகேவா? ஸோ திலகர் வந்து ரெண்டு பத்திரிகையை தொடங்கியிருப்பார். ஒன்று வந்து மராத்தி, இன்னொன்று கேசரி. ஓகேவா? ஸோ இதில் கொடுத்துருக்கிறது கேசரி மட்டும்தான். ஸோ கேசரி தான் ஆன்சர். ஓகேவா? ஸோ அவர் வந்து ரெண்டு தொடங்கியிருப்பார். ஒன்று வந்து மராத்தி, ஓகேவா, இன்னொன்று கேசரி. இந்த மராத்தி அப்படின்றது ஆங்கில பத்திரிகை, கேசரி அப்படின்றது ஒரு மராத்தி பத்திரிகை. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, எக்ஸ்ட்ரா நியூஸ் சொல்கிறேன். சரியா? கேசரி அப்படின்றது மராத்தி பத்திரிகை. இது எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா டுவெல்த்து ஹிஸ்ட்ரி. ஓகேவா? டுவெல்த்து ஹிஸ்ட்ரி புக்கு. ஓகேவா? ஸோ அதில் இந்திய தேசியத்தின் எழுச்சி அப்படின்னு ஒரு லெசன் இருக்கும். ஓகேவா? ஸோ அந்த லெசனில் எடுத்திருக்காங்க. அப்படியே காட்டுறேன் பாருங்கள், கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
பாலகங்காதர திலகர் கேசரி, மராட்டா ஆகிய பத்திரிகைகளின் ஆசிரியராக திகழ்ந்தார். ஓகேவா? ஸோ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கிருந்து தான் அந்த கேள்வி எடுத்திருக்காங்க. எந்த புத்தகம்? பன்னிரெண்டாவது புத்தகம். ஓகேவா? கீழ் கிளாஸ் கிடையாது, பன்னிரெண்டாவது புத்தகம். அடுத்த கேள்வி பாருங்கள், முப்பத்தி எட்டாவது கேள்வி. சரியா? ஸோ கூற்று ஒன்று, ஆங்கிலேயர்களால் மூன்று வகையான வருவாய் வசூல் முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. கூற்று இரண்டு, ரயத் என்றால் விவசாயி என்று பொருள். ஓகேவா? ஸோ இது ரெண்டு கூற்றுமே சரி. இதை எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா டுவெல்த் ஹிஸ்ட்ரி. இதுவுமே டுவெல்த்து ஹிஸ்ட்ரி. ஓகேவா? டுவெல்த் ஹிஸ்ட்ரியில் ஒரு புதிய சமுதாய ஒழுங்கமைவு அப்படின்னு ஒரு லெசன் இருக்கும். ஓகேவா? ஸோ புதிய சமுதாய ஒழுங்கமைவை எதிர்நோக்குதல் அப்படின்ற லெசன் இருக்கும். இது ஒரு பாக்ஸ் கொஸ்டின். ஓகேவா? பாக்ஸ்லேருந்து எடுத்து அப்படியே கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ பாருங்கள், கீழ் கிளாஸில் மட்டும் எடுக்கல, லெவன்த்லேயும் எடுத்திருக்காங்க. பின்னாடி வரும் லெவன்த் கொஸ்டின் எல்லாமே டுவெல்த்துலேயுமே எடுத்திருக்காங்க. ஓகேவா? ஸோ அதனால் நீங்கள் ஆறாவதுலேருந்து பன்னிரெண்டாவது வரைக்கும் எல்லா தகவல்களுமே தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? அந்த இதை காட்டுறேன், அப்படியே பாருங்கள். இதில் பாருங்கள், அப்படியே கீழே மொபைலை திருப்பிக்கோங்க. ஓகேவா? ஸோ ஆங்கிலேயர்களால் மூன்று வகையான வருவாய் வசூல் முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. ஓகேவா? கீழே கொடுத்துருப்பாங்க பாருங்கள், ரயத் என்றால் விவசாயி என்று பொருள். இது ரெண்டையும் அப்படியே எடுத்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. புக்கில் எந்த கொஸ்டினுமே டைரெக்டாக எடுத்து கொடுக்க கிடையாது. அதை நீங்கள் அந்த பேராவை எப்படி புரிஞ்சிருக்கீங்க அப்படின்றத பொறுத்து தான் கேள்வி இருக்குது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து ஆறாவதுலேருந்து பன்னிரெண்டாவது வரைக்கும் படிக்கிறீங்க அப்படின்னா எல்லாமே தெளிவாக மைண்டில் இந்த கான்செப்ட்னா இதுதான் அப்படின்றது தெளிவாக இருக்கணும். அடுத்த கேள்வி பாருங்கள், நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி. ஸோ இதில் இந்தியாவில் முகலாய பேரரசு ஏற்பட அடித்தளமிட்ட போர் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் முதலாம் பானிபட் போர். ஓகேவா? ஸோ இதை எங்கேருந்து எடுத்துருக்காங்க அப்படின்னா லெவன்த்து ஹிஸ்ட்ரியில் முகலாய பேரரசு. ஓகேவா? லெவன்த் ஹிஸ்ட்ரியில் இருக்குது. ஸோ கீழ் கிளாஸில் கூட இருக்குது. ஆனால் இது டைரெக்டான வார்த்தைகளாக இல்லை. ஓகேவா? டைரெக்டாக எந்த லைனுமே இப்படி கொடுக்க கிடையாது. அந்த பேராவை படிச்சிங்க அப்படின்னா அந்த முதலாம் பானிபட் போர் மூலிமா அவங்களுக்கு பாபர் ஜெயிக்கிறாரு, பாபர் முகலாய பேரரசை தோற்றுவிக்கிறாரு அப்படின்றத புரிஞ்சிக்க முடியும். ஸோ அதுதான் அந்த புரிஞ்சிக்கிறீங்க இல்லையா? ஸோ அதுதான் அவங்க கேள்வியாக கேட்டு வச்சுருக்காங்க. ஓகேவா? ஸோ உங்களுக்கு காட்ட வேணாம்னு நினைக்கிறேன். அடுத்த கேள்வி டைரெக்டாக போயிடுறேன். ஓகேவா? ஸோ காட்டி உங்களுக்கு டைம் வேஸ்ட் பண்ணால் உங்களுக்கும் போர் அடிக்கும், வீடியோ கட் பண்ணிட்டு போயிடுவீங்க. ஓகேவா? ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த கேள்வி போகிறதுக்கு முன்னாடி நம்ம EXCEL ACADEMY-யில் வர பதினைந்தாம் தேதி உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸஸ் எஸ்ஐ எக்ஸாமுக்கான ஆன்லைன் கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கான கட்டணம் வெறும் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ இந்த கட்டணத்துக்கும் ஒரு வழி இருக்குது. ஓகேவா? ஸோ இதவா இதோட குறைவான கட்டணமும் நீங்கள் செலுத்தலாம். ஓகேவா? நம்ம ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வைக்கிறோம், அதில் எழுபது கேள்விகள் இருக்கும். ஓகேவா? ஸோ அந்த எழுபது கேள்விகளில் உங்களால் முப்பத்தி ஐந்து கேள்விகள் சரியாக எழுத முடியும் அப்படின்னா நீங்கள் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் மட்டும் பே பண்ணிவிட்டு நம்மளோட கிளாஸஸ்லாம் அட்டன் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இந்த டெஸ்ட்டை ஆல்ரெடி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எழுதிட்டாங்க. அதில் ஐம்பது ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும்தான் இந்த ட்ரிபிள் நைன் அப்படின்ற ஆஃபரை கொடுத்துருந்தோம். ஓகேவா? ஸோ அந்த ஆஃபர் முடிய போது இன்னும் ஐந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும்தான் இந்த ட்ரிபிள் நைன் ஆஃபர் இருக்கும். முடிஞ்ச அளவு சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எண் என்ன அப்படின்னா seven eight four five eight two seven one three one இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான பேமெண்ட் நம்பர் எது அப்படின்னா nine triple four eight zero four three seven six. இதுதான் கான்டாக்ட் நம்பர், பேமெண்ட் நம்பர். ஓகேவா? ஸோ மேலே இருக்கிறது கான்டாக்ட் நம்பர், கீழே இருக்கிறது பேமெண்ட் நம்பர். நீங்கள் அந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணிவிட்டு முப்பத்தைந்து கேள்விகள் சரியாக இருக்குது அப்படின்னா அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. கீழே இருக்கிற பேமெண்ட் நம்பரில் பேமெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட் ரெண்டையும் மேலே இருக்க நம்பரில் அனுப்புனீங்க அப்படின்னா குரூப் லிங்க் அனுப்புவோம், அதில் சேர்ந்துக்கோங்க. எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே ஆல் the best. நல்லா படிங்க, எக்ஸாமில் கிளியர் பண்ணணும் எல்லோரும். அடுத்த கேள்வி பாருங்கள், ஐம்பத்தி மூணாவது கேள்வி. ஓகேவா? ஸோ யாருடைய ஆட்சி காலத்தில் சீனாவைச் சேர்ந்த பௌத்த துறவி பாகியான் இந்தியாவிற்கு வந்தார் அப்படின்றதான் கேள்வி. ஓகேவா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா இரண்டாம் சந்திரகுப்தர். ஓகேவா? இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்தில் தான் பாகியான் இந்தியாவிற்கு வந்திருப்பார். ஓகேவா? ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னா ஆறாம் வகுப்பு மூணாவது டேர்ம். ஓகேவா? Sixth social science book third டேர்மில் உங்களுக்கு குப்தர் வர்த்தமானார் அப்படின்ற ஒரு லெசன் இருக்கும். ஓகேவா? ஸோ அந்த லெசனில் இருந்து தான் இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. இதுவும் ஒரு பாக்ஸ் கேள்வி. ஓகேவா? டோட்டலாக இது வரைக்கும் ரெண்டு பாக்ஸ் கேள்வி வந்திருக்கு. ஸோ இது ரெண்டாவது பாக்ஸ் கேள்வி. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி போயிடலாமா? அடுத்த கேள்வி பாருங்கள், அறுபத்தி ஐந்தாவது கேள்வி. கூற்று ஒன்று, அதாவது வாக்கியம் ஒன்று, ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஐந்தில் தலைக்கோட்டை போரில் தக்கான சுல்தான்களின் கூட்டுப்படை விஜயநகர அரசை தோற்கடித்தனர். கூற்று இரண்டு, விஜயநகர பேரரசு தோல்விக்கு பின் இறுதியாக தனது தலைநகரை சந்திரகிரிக்கு மாற்றியது. ஓகேவா? ஸோ இந்த கேள்வி எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா செவன்த் ஹிஸ்ட்ரி. ஓகேவா? செவன்த்து ஹிஸ்ட்ரியில் உங்களுக்கு தென்னிந்திய விஜயநகர பாமினி அரசு அப்படின்னு ஒரு லெசன் இருக்கும். அந்த லெசன்லேருந்து இருந்து தான் எடுத்திருக்காங்க. இந்த கொஸ்டினை நான் அப்படியே காட்டுறேன் பாருங்கள். ஓகேவா? ஸோ இது வந்து டைரெக்டாலாம் கிடையாது. ஓகேவா? ஸோ எந்த கொஸ்டினுமே டைரெக்டாலாம் கிடையாது. ஸோ இதுவும் அப்படி தான். கீழே பாருங்கள், இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ராகச தங்கடி என்றழைக்கப்பட்ட இப்போரில் விஜயநகரம் தோற்கடிக்கப்பட்டது. அதாவது தலைக்கோட்டை போரில் விஜயநகரம் தோற்கடிக்கப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் அந்த ரெண்டாவது பாயிண்ட் எதுவுமே கொடுக்க கிடையாது. கீழே பாருங்கள், ஆரவீடு வம்சம். ராமராயர் போர்க்களத்தில் கொல்லப்பட்டார். அவருடைய சகோதரர் திருமலை தேவர் அரசர் சதாசிவராயருடன் தப்பித்தார். ஓகேவா? ஸோ அவங்க எங்கே போகிறாங்க அப்படின்னா சந்திரகிரிக்கு போகிறாங்க. அங்கே அவர் தனது ஆட்சியை நிறுவினார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த கேள்வி பாருங்கள், ஏதாவது டைரெக்டாக கேட்டிருக்காங்களா? ஸோ லைன் அப்படியே இருக்குது. அந்த கொஸ்டினில் இருக்க லைன் வந்து இதில் எதுவுமே கிடையாது. புக்கில் வேறு மாதிரி இருக்குது. ஓகேவா? ஸோ அதை நீங்கள் புரிஞ்சு தான் எழுதணும். அதனால தான் சொல்கிறேன், ஒவ்வொரு வரியுமே ரொம்ப முக்கியம், புரிஞ்சு படிக்கணும் அப்படின்றத நான் ஸ்டார்டிங்லேருந்து சொல்லிகிட்டு இருக்கேன். ஓகேவா? அடுத்த கேள்வி போயிடலாம். அடுத்த கேள்வி பாருங்கள், அறுபத்தி ஒன்பதாவது கேள்வி. சரியா? இந்தியாவுடன் வணிக உறவை நிறுவிய முதல் ஐரோப்பிய நாட்டினர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. போர்த்துகீசியர் தான். ஸோ இது எல்லா புக்லையுமே இருக்குது. ஓகேவா? ஸோ எயித்தில் இருக்குது, நைன்த்தில் இருக்குது, லெவன்த்தில் இருக்குது. ஸோ நீங்கள் நைன்த்தில் தெளிவாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆசியா ஆப்பிரிக்க நாடுகளில் காலனித்துவம் அப்படின்ற ஒரு லெசன் இருக்கும். ஓகேவா? ஸோ அந்த லெசனில் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? நைன்த் புத்தகத்தில் தெளிவாக இந்த லைன் இருக்குது. ஓகேவா? ஸோ ஆனால் இதுவுமே டைரெக்டாக கொஸ்டின் கிடையாது. ஓகேவா? ஸோ அடுத்த கேள்வி போயிடலாம். அடுத்த கேள்வி எண்பதாவது கேள்வி பாருங்கள். பூலாங்குறிச்சி கல்வெட்டு கண்டெடுக்கப்பட்ட மாவட்டம் எதுன்னு கேட்குறாங்க. ஸோ இதுக்கான மாவட்டம் என்ன அப்படின்னா சிவகங்கை மாவட்டம். சரியா? ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னா லெவன்த்தில் உங்களுக்கு ஹிஸ்ட்ரியில் பாக்ஸ் கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. தென்னிந்திய சமுதாய உருவாக்கம் அப்படின்ற ஒரு லெசன் இருக்குது, அதில் பாக்ஸில் கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ அந்த பாக்ஸை காட்டுறேன் பாருங்கள். இந்த பாக்ஸில் பாருங்கள், சிவகங்கை மாவட்டம் பூலாங்குறிச்சியில் கண்டெடுக்கப்பட்ட ஐந்தாம் நூற்றாண்டின் இடைப்பகுதியைச் சேர்ந்த கல்வெட்டுகளில் ஒன்று சேர்ந்த அப்படி எல்லாமே கொடுத்துருக்காங்களா? ஸோ எந்த மாவட்டம்? சிவகங்கை மாவட்டம். ஓகேவா? ஸோ இந்த எக்ஸாம் நடக்கிறப்போ முன்னாடி நம்ம மாணவர்களுக்கு எல்லாருக்குமே நான் சொல்லியிருந்தேன், இந்த கொஸ்டின் எல்லாமே படிச்சுக்கோங்க, கண்டிப்பாக கேட்பாங்க பாக்ஸ். இது நான் போகிறதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன். ஓகேவா? நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு. ஸோ இது நிறைய பேர் சரியாக எழுதுனாங்க. ஸோ நம்ம ஸ்டூடெண்ட் ஒரு ஏழு பேர் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகேவா? அடுத்த இந்த கால்ஃபர் இப்போ கேஸ்லாம் போயிட்டுருக்கு இல்லையா, அதில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அந்த ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ இதுக்கான ஆன்சர் சிவகங்கை. ஓகேவா? பாருங்கள். ஸோ இதுக்கான ஆன்சர் சிவகங்கை. ஓகேவா? ஸோ இது வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மொத்தமாக பத்து வரலாறு கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த பத்து கேள்விகளில் மூன்று பாக்ஸ். ஓகேவா? ரெண்டு பொறுத்துக்க கேட்டிருக்காங்க. இந்த ரெண்டுமே ஓகேவா? ஸோ ரெண்டுமே அவங்களுக்கு புக்கில் ஒரு லெசனில் இருந்து அங்கங்கே இருந்து பிச்சு பிச்சு கேட்டிருக்காங்க. ஒன்று வந்து ரெண்டு லெசனை சேர்த்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ ஐந்து கேள்விகள் முடிஞ்சிருச்சு. மீதி ஐந்து கேள்விகள் எல்லாமே உள்ளேருந்து எடுத்த கேள்விகள் தான். டைரெக்டான கொஷின் எதுவுமே கிடையாது. ஓகேவா? ஸோ அதுவுமே இங்கேருந்து தான் படிக்கணும் அப்படின்ற மாதிரி எதுவுமே கேட்க கிடையாது. எல்லா இடத்துலையும் ஆறாவதுலேருந்து பன்னிரெண்டாவது வரைக்கும் எல்லா இடத்துலேருந்துமே எடுத்திருக்காங்க. ஸோ அதனால தான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், வரலாறு பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாமே பார்த்தாகணும். முக்கியமான தகவல்கள் எல்லாமே நீங்கள் நாலேஜாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஸோ அப்போ தான் நீங்கள் வந்து இந்த வரலாறு கேள்விகள் இருக்கிற பத்து கேள்வியுமே அட்டன் பண்ண முடியும். யாராவது இதுதான் சிலபஸ், இதை மட்டும் படிங்க போதும் அப்படின்னு யாராவது சொன்னாங்க அப்படின்னா நம்பாதீங்க. நீங்களே கூட எடுத்து அனலைஸ் பண்ணி பாருங்கள். ஓகேவா? இப்போ நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்ட கேள்வியை பார்த்துடலாம். அதில் என்ன மாதிரிலாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு அதையுமே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்ட கேள்வியை பாருங்கள். ஸோ ஒவ்வொன்றா பார்த்துடலாம். ஓகேவா? ஸோ இதுலேயுமே பத்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. சாலிடாக உங்களுக்கு எல்லா தேர்விலுமே எஸ்ஐயை பொறுத்த வரைக்கும் பத்து ஹிஸ்ட்ரி கேள்விகள் வந்துடும். ஓகேவா? பதினாறாவது கேள்வி பாருங்கள். இதில் தவறான இணையை கண்டறிக. மங்கள் பாண்டே பாரக்பூர், வேலுநாச்சியார் சிவகங்கை, ராணி லட்சுமிபாய் ஜான்சி, கட்டபொம்மன் நெற்கட்டும் செவல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் தவறான இணை எது அப்படின்னா கட்டபொம்மன். ஓகேவா? ஸோ கட்டபொம்மன் அப்படின்றவர் நெற்கட்டும் சேவல் சேவல் கிடையாது, பாஞ்சாலம் குறிச்சி. ஓகேவா? ஸோ இதை எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா எட்டாவது ஹிஸ்ட்ரி. ஓகேவா? எயித்து ஹிஸ்ட்ரியில் மக்கள் புரட்சி அப்படின்னு ஒரு பாடம் இருக்கும். ஸோ அந்த பாடத்திலிருந்து இந்த கேள்வி எடுத்திருக்காங்க. சரியா? ஸோ இதுவுமே அந்த லெசனில் ஒரே இடத்துல இருக்க இருக்காது. ஓகேவா? ஸோ அங்கங்கே இருந்து பிச்சு பிச்சு எடுத்த கேள்வி தான் பொறுத்துக்க. ஓகேவா? ஸோ போன கொஸ்டினில் பார்த்தோம் இல்லையா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில், அது போலவே உங்களுக்கு அடுத்த கேள்வி பாருங்கள். பதினேழாவது கேள்வி, ஐரோப்பாவிலிருந்து இந்தியாவிற்கு நேரடி கடல் வழியை கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதுக்கு ஆபீஸாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எல்லா இடத்துலையுமே இருக்குது. ஓகேவா? வாஸ்கோடகாமா ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டில் அவர் வந்து இந்தியா வந்திருப்பார், நேரடி கடல் வழியை கண்டுபிடிச்சி. ஓகேவா? ஸோ அவர் வந்து வாஸ்கோடகாமா. ஸோ இது எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா எட்டாவது ஹிஸ்ட்ரி புக்கில் வர்த்தகத்திலிருந்து பேரரசு வரை அப்படின்ற லெசனில் இந்த கேள்வி இருக்குது. ஓகேவா? ஸோ இதுவுமே டைரெக்டாக டைரெக்டாக கொடுக்க கிடையாது. ஸோ அந்த பேராலாம் படிச்சிங்க அப்படின்னா இதை உங்களுக்கு புரியும். இவர் தான் வந்து முதன் முதல்ல இந்தியாவிற்கு கடல் வழியை கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சிருப்பாரு அப்படின்றது எல்லாமே புரியும். அடுத்து பதினெட்டாவது கேள்வி பாருங்கள். இந்து முஸ்லீம் ஒற்றுமையை வலியுறுத்தியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா கபீர். ஓகேவா? ஸோ இதை எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்னா செவன்த்து. ஓகேவா?
செவன்த்து அண்டு லெவன்த்துலேயுமே இதை பற்றி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? செவன்த்து தேர்ட் டேர்மில் உங்களுக்கு புதிய சமய கருத்துக்கள் அப்படின்னு ஒரு லெசன் இருக்கும். அதில் இதை பற்றின தகவல் இருக்கும். கபீர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாப்பிக்கே கொடுத்துருப்பாங்க. அதை படிச்சிங்கனாலே புரியும். ஓகேவா? ஸோ இந்த கொஸ்டின் வந்து டைரெக்டாக கொடுக்க கிடையாது. நான் சொல்கிற மாதிரி உங்களுக்கு அந்த பேராவை படிச்சிங்கன்னா இந்த இதோட அர்த்தம் புரியும். ஓகேவா? ஸோ அடுத்த கேள்வி பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் உருவாக்கப்பட்ட பாலஸ்தீன விடுதலை இயக்கத்தின் மகத்தான தலைவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதை எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்னா பத்தாம் வகுப்பு இரண்டாம் உலகப் போருக்கு பிந்தைய உலகம் அப்படின்னு ஒரு லெசன் இருக்குது. அதில் ஒரு பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க, பாலஸ்தீன விடுதலை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ இது ஒரு பாக்ஸ் கேள்வி. ஓகேவா? இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா யாசர் அராபத். டென்த்து புத்தகத்தில் இருக்குது. ஓகேவா? போன முறை என்ன பார்த்தோம் கேள்வி, அமெரிக்க விடுதலை போர்லேருந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க நைன்த்து புத்தகத்தில் இருந்து. இது அதுக்கு முன்னாடி வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எது கேட்டிருக்காங்க, டென்த்து புத்தகத்தில் இந்த கேள்வி கேட்டிருக்காங்க பாக்ஸ்லேருந்து. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா உலக போர்லேருந்து உலக வரலாறுல இருந்து ஒரு கேள்வி நிச்சயம் கேட்டுருவாங்க அப்படின்னு தெரியுது. பத்து கேள்வியில் ஒரு கேள்வி உலக வரலாறு. ஓகேவா? ஸோ ரொம்ப அதிகமாகலாம் இல்லை, அந்த லெசன் எல்லாமே படிச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இது படிக்காதீங்க, இது பாக்ஸ் புக் பேக் மட்டும் படிங்க அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா ஓரளவுக்கு எல்லாமே நாலேஜ் வளர்த்து வச்சுக்கோங்க, எல்லா தகவலுமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ புக் பேக் மட்டும் பார்த்துட்டு போனால் வந்துருமா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. ஸோ எங்கேருந்து வேணாலும் அவங்க கேள்வி எடுக்கலாம். ஓகேவா? ஸோ அதனால் எல்லா தகவலுமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க உலக போகிற வரைக்கும். அடுத்த கேள்வி பாருங்கள், இருபதாவது கேள்வி. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் ஆதி திராவிட மகாஜன சபை என்னும் அமைப்பை உருவாக்கியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ரெட்டைமலை சீனிவாசன் தான் ஆன்சர். ஓகேவா? ஸோ இதை எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்னா டென்த்து புத்தகத்தில் டென்த் ஹிஸ்ட்ரியில் உங்களுக்கு தமிழ்நாடு சமூக மாற்றங்கள் அப்படின்னு ஒரு லெசன் இருக்கும். அந்த லெசனில் ரெட்டைமலை சீனிவாசனை பற்றி ஒரு பேராகவே கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ நைன்த்து டென்த்து ரொம்ப முக்கியம். ஓகேவா? ஸோ அந்த டென்த்து புத்தகத்தில் இருக்கிற ஒன்பதாவது பாடமும் பத்தாவது பாடமும் அதிலிருந்து தான் இந்த கேள்வி எடுத்திருக்காங்க. ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு டைரக்ட் கொஸ்டின், ஒன்றே ஒன்று தான் டைரக்ட் கொஸ்டின். ஓகேவா? ஸோ மீதி எல்லாமே உள்ளேருந்து நீங்கள் புரிஞ்சு எழுதுகிற மாதிரி கேள்வி தான் இருக்கும். ஓகேவா? ஸோ அடுத்த கேள்வி போயிடலாம். அடுத்த கேள்வி பாருங்கள். மாங்குளம் கல்வெட்டு பாண்டியன் நெடுஞ்செழியன் பற்றி கூறுகிறது, கூற்று ஒன்று. ஓகேவா? ஸோ ரெண்டாவது கூற்று என்ன அப்படின்னா மாங்குளம் கல்வெட்டு தமிழ் பிராமி எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டவை. இந்த கொஸ்டினை எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்னா நைன்த்து புத்தகம். ஓகேவா? ஸோ நைன்த்தில் தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும் அப்படின்னு ஒரு லெசன் இருக்குது. ஓகேவா? ஸோ அந்த லெசனில் இருந்து தான் எடுத்திருக்காங்க. ஸோ கூற்று ஒன்று இரண்டு ரெண்டுமே சரி. சரியா? ஸோ இது வந்து சிம்பிள் லைன் தான். ஓகேவா? ஸோ அதை அப்படியே ஒரு பேராவாக கொடுத்து ரெண்டு பேராவாக கொடுத்து அவங்களுக்கு கொஸ்டினாக மாற்றிட்டாங்க. வெரி சிம்பிளான கொஸ்டின் தான். ஆனால் எங்கே இருக்குது? நைன்த்து புத்தகத்தில் இருக்குது. ஸோ மேக்ஸிமம் எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, நைன்த்து புத்தகத்தில் படிக்காதீங்க, அதுலேருந்து சிலபஸ் இல்லை வராது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வரைக்கும் ரெண்டு கேள்வி உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ போன தேர்வுலையும் ஒன்றும் இந்த தேர்வுலையும் ஒன்றும் வந்திருக்கு. அதனால் நைன்த்து புத்தகத்தையும் படித்து தான் ஆகணும். ஓகேவா? ஸோ அடுத்த கேள்வி பாருங்கள், நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி. கூற்று ஒன்று, சங்க காலத்தில் அரசுரிமை பரம்பரையானது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அரசர் கோ என அழைக்கப்பட்டார் அப்படின்னு ரெண்டாவது கூற்றில் கொடுத்துருக்காங்க. இதில் எது உண்மையானவை அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ ரெண்டுமே உண்மையானவை. ஓகேவா? ஸோ இதை எங்கே இருக்குது அப்படின்னா ஆறாவது. ஓகேவா? ஸோ ஆறாவது தேர்ட் டேர்மில் பண்டைய தமிழர் பண்பாடு அப்படின்னு ஒரு லெசன் இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு லைன்லேயே இருக்கும். ஓகேவா? ஸோ புக் இருந்தால் புக் எடுத்து பாருங்கள். கண்டிப்பாக நீங்களாக எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் உங்களுக்கு ஃபீல் அதிகமாக இருக்கும் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் நான் வந்து காட்டல. ஓகேவா? ஸோ ரெண்டுமே சரியானது. இது ஆறாம் வகுப்பில் இருக்குது. அடுத்த கேள்வி போயிடலாம். அடுத்து ஐம்பதாவது கேள்வி பாருங்கள்.
புனித டேவிட் கோட்டை கொடுத்துருக்காங்க, புனித ஜார்ஜ் கோட்டை, புனித வில்லியம் கோட்டை, புனித லூயிஸ் கோட்டை அப்படிலாம் கொடுத்துருக்காங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா எயித்து, ஓகேவா? எயித்து ஹிஸ்ட்ரியில் ஐரோப்பியர் வருகை அப்படின்னு லெசன் இருக்கும். ஓகேவா? ஸோ அந்த லெசனில் உங்களுக்கு இதை பற்றின தகவல் எல்லாமே இருக்கும் ஒரு பேராவில். ஓகேவா? ஸோ அந்த இடத்துல இருந்து தான் இதை எடுத்திருக்காங்க. ஓகேவா? இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் பி. ஓகேவா? ஸோ புனித டேவிட் கோட்டை அப்படின்னா எங்கே இருக்குது? கடலூரில் இருக்குது. புனித ஜார்ஜ் கோட்டைனா சென்னையில் இருக்குது. புனித வில்லியம் கோட்டைனா கல்கத்தாவில் இருக்குது. புனித லூயிஸ் கோட்டை அப்படின்னா பாண்டிச்சேரியில் இருக்குது. ஓகேவா? ஸோ இதுதான் ஆன்சர் ஆப்ஷன் பி. இது எங்கே இருக்குது? எட்டாவது புத்தகத்தில் ஐரோப்பியர் வருகை அந்த லெசனில் இருக்குது. அடுத்த கேள்வி நாற்பத்தி ஆறாவது கேள்வி பாருங்கள். நாற்பத்தி ஆறாவது கேள்வி, எந்த சட்டம் பர்மாவை இந்தியாவிலிருந்து பிரிக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, இந்திய அரசு சட்டம். ஓகேவா? ஸோ இதை எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா பத்தாவது புத்தகம், பத்தாவதுல எட்டாவது லெசன் தேசியம் மற்றும் காந்திய காலகட்டம் அப்படின்னு ஒரு லெசன் இருக்கும். ஸோ அதில் இருந்து தான் எடுத்திருக்காங்க. ஓகேவா? ஸோ லாஸ்ட் லைனில் இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த சட்டம் வந்து பர்மாவை இந்தியாவிலிருந்து பிரிக்கிறது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ அதுதான் அப்படியே கொஸ்டினை எடுத்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்து நாற்பத்தி ஏழாவது கேள்வி பாருங்கள். ராமநாத சிற்றரசை தொடங்கி வைத்த நாயக்கர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா முத்து கிருஷ்ணப்பர் அப்படின்றது தான். இது எங்கே இருக்குது அப்படின்னா லெவன்த்து ஹிஸ்ட்ரி புக்கில் உங்களுக்கு பாமினி விஜயநகர பேரரசு அப்படின்னு ஒரு லெசன் இருக்கும். ஓகேவா? ஸோ அதில் இந்த ராமநாத சிற்றரசை பற்றின ஒரு பாக்ஸ் இருக்கும். இதுவும் ஒரு பாக்ஸ் கேள்வி. ஓகேவா? ஸோ இது வரைக்கும் மூணு பாக்ஸ் கேள்வி பார்த்துட்டோமா? ஸோ இதுவுமே பாக்ஸ் கேள்வி தான். அதில் இந்த முத்து கிருஷ்ணப்பர் அப்படின்ற அந்த தகவலை பற்றி கொடுத்துருப்பாங்க. சரியா? ஸோ இது வரைக்கும் பத்து கேள்விகள் பார்த்துட்டோம். ஓகேவா? ஃபுல்லாக அழிச்சிட்றேன். ஸோ ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே பத்து கேள்விகள் கேட்குறாங்க. அந்த பத்து கேள்விகளும் எப்படி கேட்குறாங்க அப்படின்றது எல்லாமே நான் சொல்லிட்டேன். ஓகேவா? ஸோ ஆறாவதுலேருந்து பன்னிரெண்டாவது வரைக்கும் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேவா? ஸோ தெரிஞ்சு வச்சுக்கினீங்கன்னா மட்டும்தான் உங்களால் பத்து கேள்வியுமே அட்டன் பண்ண முடியும். ஸோ இந்த பத்து கேள்வியில் எத்தனை கேள்வி பாக்ஸ்? மூன்று கேள்விகள் சாலிடாக பாக்ஸ் கேட்குறாங்க. மீதி இருக்கிறதுல ரெண்டு. ஓகேவா? ரெண்டு கேள்விகள் உங்களுக்கு பொறுத்துகளை வந்துடுது. ஓகேவா? ஸோ ரெண்டு கேள்விகளும் பொறுத்துக்க, மீதி இருக்கிற ஐந்து கேள்விகளும் உள்ளேருந்து எடுக்கிறாங்க. ஸோ போன அந்த கொஸ்டின்லையும் அப்படி தான் பார்த்தோம், இதுலேயும் அப்படி தான் பார்க்குறோம். ஸோ மேக்ஸிமம் கொஸ்டின் எல்லாமே நீங்கள் புரிஞ்சு எழுதுகிற மாதிரி கேள்விகள் தான். ஸோ அதனால் வரலாறை பொறுத்த வரைக்கும் ஆறாவதுலேருந்து பன்னிரெண்டாவது வரைக்கும் இருக்கிற இந்த நூறு நாளில் தொடர்ந்து எல்லா டாப்பிக்குமே ஒவ்வொரு நாளும் படிங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு வாட்டியாவது ரிவிஷன் போடுங்க. அப்படின்னா தான் உங்களால் எல்லாமே மைண்டில் வச்சுக்க முடியும். ஸோ ஓகேவா? ஸோ மறந்துடாதீங்க, நம்ம கிளாஸ் வந்து EXCEL ACADEMY-ஓட ஆன்லைன் கிளாஸ் வர பதினைந்தாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதுக்கான எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு அட்டன் பண்ணிவிட்டு முப்பத்தைந்து கேள்விகள் உங்களால் சரியாக எழுத முடியுது அப்படின்னா ட்ரிபிள் நைன் மட்டும் பே பண்ணால் போதும். கான்டாக்ட் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. Seven eight four five eight two seven one three one இதுதான் கான்டாக்ட் நம்பர். ஸோ இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணிவிட்டு டீட்டெயில் கேட்டுட்டு சேர்ந்துக்கோங்க. வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாயில் உங்களுக்கு மெட்டீரியலோடு சேர்த்து டெஸ்ட் எல்லாமே வந்துடும். ஓகேவா? ஸோ எல்லாருக்கும் நன்றி. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக நம்ம இவ்வளோ ரிஸ்க் எடுத்து எல்லாமே பண்ணுறோம், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.